We are playing blind man's buff. They are fighting each other. I am soaking the clothes. I am scrubbing the clothes. I am wringing the clothes. I am shaking the clothes. I am hanging the clothes with clothes pegs. I am ironing the clothes. I am folding the clothes. I am keeping the clothes in the cupboard. The cat is drinking milk. Kanish is touching the cat. She is screaming. What am I doing? Let me know in the comments. Love English to learn English. இப்போ நம்ம சில சென்டென்சஸ்லாம் பார்த்தோம். அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரசன்ட்ல, அதாவது நிகழ்காலத்துல தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இங்கிலீஷ்ல பார்த்தோம். இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா பிரசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொடர் நிகழ்காலம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த சென்டென்சஸ் எல்லாம் இங்கிலீஷ்ல கிரியேட் பண்ணணும்னா நமக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியணும். ஃபர்ஸ்ட் ஒன் நவுன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் நம்ம என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் டே ஒன் வீடியோலயே ரொம்ப தெளிவா பார்த்துட்டோம். சப்போஸ் நீங்க பார்க்கலைன்னா டே ஒன் வீடியோ ஒரு டைம் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. நவுன் அப்படின்னா பெயர்ச்சொல், வேர்ப் அப்படின்னா வினைச்சொல் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். இப்போ இப்போ நம்ம புதுசா என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா பி வேர்ப் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். பி வேர்ப்ஸ் வந்து இங்கிலீஷ்ல அஞ்சே அஞ்சு பி வேர்ப்ஸ் இருக்கு. Am, is, are, was, were. இந்த ஆம், is, R அப்படிங்கிறத பிரசன்ட் டென்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். பிரசன்ட் அப்படின்னா நிகழ்காலத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த வாஸ், வேர் அப்படிங்கிறத பாஸ்ட், கடந்த காலத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம பார்க்க போறது நிகழ்காலம் மட்டும்தான் பார்க்க போறோம். அதனால ஆம், is, R மட்டும் நமக்கு தெரிஞ்சிருந்தா போதும். ஆம், is, R மட்டும் நமக்கு தெரிஞ்சிருந்தா போதும். நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம கண்டினியூஸா, இப்போ வந்து நான் பாடம் நடத்திட்டு இருக்கேன், ஐ அம் டீச்சிங் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்படி கண்டினியூஸா நிகழ்காலத்துல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கான ஃபார்ம் இதுதான். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம சப்ஜெக்ட் யூஸ் பண்ணணும். சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்கும்னு பாத்தீங்கன்னா நவுனை குறிக்கும். நெக்ஸ்ட் ஒன் இந்த ஆம், is, R அப்படிங்கிறதுல ஏதாவது ஒன்னை யூஸ் பண்ணணும். அப்புறமா வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்மோட ஐஎன்ஜி சேர்க்கணும். இது இல்லாம இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? I, we, you, he, she, it, they அப்படின்னா என்ன, அதோட தமிழ் மீனிங் எல்லாம் என்ன அப்படிங்கிறத டே ஒன்லயே பார்த்தோம். இருந்தாலும் இந்த இந்த வேர்ட்ஸுக்கெல்லாம் எந்த வேர்டுக்கு ஆம் யூஸ் பண்ணணும், எந்த வேர்டுக்கு is use பண்ணணும், எந்த வேர்டுக்கு ஆர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். ஐ இருந்துச்சுன்னா நம்ம ஆம் போடணும்.
விக்கு ஆர் யூஸ் பண்ணலாம், யூக்கும் ஆர் யூஸ் பண்ணலாம், தேக்கும் ஆர் யூஸ் பண்ணலாம். ஆர் அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா ப்ளூரல் ஃபார்ம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். You we அப்படின்னா நாம், நாங்கள்னு அர்த்தம். இது ப்ளூரல் தானே, ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தை தானே ரெஃபர் பண்ணுது, அதனால ஆர் யூஸ் பண்றோம். யூ அப்படின்னாலும் நீங்கள் அப்படிங்கிறத தான் ரெஃபர் பண்ணும், அதனால ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். தேனா அவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ he, she, it நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த he, she, it இது மூணு என்ன, சிங்குலரா ப்ளூரலா? எஸ், சிங்குலர். இது மூணு சிங்குலர். சிங்குலராக இருக்கிறதுனால இது கூட எப்பவுமே எஸ்ல எண்ட் ஆகுற வேர்ட்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு ஒரு சின்ன ட்ரிக் சொல்லி கொடுத்தேன். இப்போ இந்த ஆம், இஸ், ஆர்ல எது எஸ்ல எண்ட் ஆகுது? ஆமா இல்ல, is. Is எஸ்ல எண்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம is use பண்றோம். He is, she is, it is. இதுல யாருக்காவது டவுட் இருக்கா? சிங்குலருக்கு is use பண்றோம், ப்ளூரலுக்கெல்லாம் ஆர் யூஸ் பண்றோம், ஐக்கு மட்டும்தான் ஆம் யூஸ் பண்றோம். I am a teacher. எப்போ I am fine. So ஐக்கு ஆம் யூஸ் பண்றது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நம்ம day to day day to day லைஃப்ல நிறைய நாள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்து ஒரு சென்டென்ஸா கிரியேட் பண்றது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஐ ஆம், இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், ரைட் அப்படிங்கிற ஒரு வேர்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைட், ஒவ்வொரு வேர்புக்கும் த்ரீ ஃபார்ம்ஸ் இருக்குன்னு பார்த்தோமா இல்லையா? இப்போ ரைட்டுக்கான த்ரீ ஃபார்ம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைட், ரோட், ரிட்டன். இது வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்ம், இது வேர்போட செகண்ட் ஃபார்ம், இது வேர்போட தேர்ட் ஃபார்ம். இப்போ நம்ம வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்மோட மட்டும்தான் ஐஎன்ஜி சேர்க்க முடியும். அது எந்த டென்ஸா இருந்தாலும் சரி, வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்மோட மட்டும்தான் நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்ணவே முடியும். ஸோ இப்போ இந்த வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்ம் இருக்கா, அதோட ஐஎன்ஜி ஆட் பண்றோம், ரைட்டிங். மேக்சிமம் ஒரு வேர்ட்ல ஐஎன்ஜி ஆட் பண்ணும்போது லாஸ்டா இ இருந்துச்சுன்னா இ வந்து மறைஞ்சிரும் மேக்சிமம். ஸோ அந்த இ எடுத்துட்டு ரைட்டிங் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ரைட்டிங்கோட ஸ்பெல்லிங் தான். இந்த சென்டென்சஸ் எல்லாத்தோடையுமே ரைட்டிங்கே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். I am writing, we are writing, you are writing, he is writing, she is writing, it is writing, they are writing. இப்போ இதோட தமிழ் மீனிங்ஸ் பாருங்க. ஐ அம் ரைட்டிங், நான் எழுதி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஐ ரைட் அப்படின்னா நான் எழுதுறேன், அவ்வளவுதான். ஐ அம் ரைட்டிங் அப்படின்னா இப்போ வரை நான் எழுதிட்டே இருக்கிறேன், தொடர்ந்து அதை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கறத அதோட மீனிங். We are writing, நாங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம். You are writing, நீ எழுதி கொண்டிருக்கிறாய். He is writing, அவன் எழுதி கொண்டிருக்கிறான். She is writing, அவள் எழுதி கொண்டிருக்கிறாள். It is writing, அது எழுதி கொண்டிருக்கிறது. They are writing, அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஸோ சிம்பிளா இந்த கண்டினியூஸ் ஃபார்ம் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ்ல தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய செயல்களை குறிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம். இதுதான் மேக்சிமம் நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல மேக்சிமம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதை கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து செய்யக்கூடிய செயல்களை தான் நம்ம அடிக்கடி பேசுவோம். There are some questions for you. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாணி. வாணி அப்படிங்கிறது ஷி அப்படிங்கிற கேட்டகரியில வரும், அவள் அப்படிங்கிற கேட்டகரியில வரும். இப்போ நம்ம ஷீ வந்துச்சுன்னா ஷீ பக்கத்துல ஆம் யூஸ் பண்ணணுமா, is use பண்ணணுமா, ஆர் யூஸ் பண்ணணுமா? எதை யூஸ் பண்ணணும்? சிங்குலர். She அப்படிங்கிறது சிங்குலர். ஸோ நம்ம is use பண்ணணும். ஸோ is போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வேர்போட ஃபர்ஸ்ட் ஃபார்மோட ஐஎன்ஜி சேர்க்கணும். இதுதான் மெயின் வேர்ப் பிளே. பிளேயோட ஐஎன்ஜி சேர்த்தா போதும், is playing. இப்போ நெக்ஸ்ட் ஒன் தே. தே அப்படின்னா அவர்கள். தே அப்படிங்கிறதுக்கு ஆம் யூஸ் பண்ணணுமா, is use பண்ணணுமா, ஆர் யூஸ் பண்ணணுமா? ஆர் யூஸ் பண்ணணும். So they are. Next main வேர்போட ING சேர்த்தா போதும். ஈட்டோட ஐஎன்ஜி சேர்த்தோம்னா eating. This is for you. இப்போ ஐ இருக்கு, ஐ கூட எந்த பி வேர்ப் ஆட் பண்ணணும், பிளஸ் லிசனோட ஐஎன்ஜி சேர்த்தோம்னா என்ன வரும் அப்படின்னு இதை ஒரு சென்டென்ஸா கிரியேட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் ராஜா. ராஜா அப்படிங்கிறது ஹி அப்படிங்கிற கேட்டகரியில வரும். ஹீக்கு நம்ம எந்த பி வேர்ப் யூஸ் பண்ணணும்? இஸ் அப்படிங்கிற பி வேர்ப் தான் யூஸ் பண்ணணும். ராஜா இஸ் வாட்சிங். வி அப்படின்னா நாம், நாங்கள். சேம் ப்ளூரல் ஃபார்ம். ப்ளூரல் ஃபார்முக்கு இங்கேயும் நம்ம என்ன பி வேர்ப் யூஸ் பண்ணணும்? பிளஸ் இந்த லாஃப் அப்படின்னா சிரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். சிரிக்கிறதோட ஐஎன்ஜி சேர்க்கணும், லாஃபிங். இதையும் ஃபில் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ இதோட மீனிங்லாம் என்னன்னு பார்க்கலாம். வாணி is playing அப்படின்னா வாணி விளையாடி கொண்டிருக்கிறாள். They are eating, அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ராஜா இஸ் வாட்சிங், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கறதான் இதோட மீனிங். ஒரு நோட்ல ஒரு பத்து மெயின் வேர்ப்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. அந்த பத்து மெயின் வேர்ப்ஸுக்கும் இந்த I, we, you, he, she, it, தேவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நீங்க டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்சஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சென்டென்சஸ் ஆவது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் டவுட்டே இல்லாம எந்த இடத்துல is use பண்ணணும், எந்த இடத்துல ஆர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். All the best.